வணக்கம். தலைப்புச் செய்திகள். கடலோர போர்க்கப்பல் கட்டுமான பணிகள் குறித்து தாம் மனநிறைவு கொள்வதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். லுமுட் நேவல் ஷிப்யார்ட் அக்கப்பல் கட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளது. மக்களின் பிரச்சினைகளை அறிந்து அவற்றை தீர்வு காண்பதே மடானி அரசாங்கத்தின் முதன்மை இலக்கு என்று பிரதமர் கூறினார். அதற்காக அமைச்சர்களும் அரசாங்க உயர் அதிகாரிகளும் களத்திற்கு சென்று மக்களின் குறைகளை தீர்க்க வேண்டும் என்று பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். குறிப்பிட்ட சிலரிடையே சுகாதார பரிசோதனை குறித்து விழிப்புணர்வு இல்லாததால் அவர்கள் முறையான சுகாதார பரிசோதனைகளை மேற்கொள்ளாதிருப்பதற்கான காரணங்களில் ஒன்றாக கண்டறியப்பட்டுள்ளது. சமூகத்தில் பெரும்பாலோர் நோய் கண்ட பிறகே அல்லது நோய் கடுமையான பிறகே மருத்துவரை நாடுவதாக சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் கூறினார். அரசாங்க கொள்கைகள் குறித்த தகவல்களை தகவல் தொடர்புத்துறை அறிவித்த 24 மணி நேரத்திற்குள் மடானி சமூகங்களுக்கு கொண்டு சென்று சேர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார். நாட்டில் தற்போது செயல்படும் 1878 மடானி சமூகங்களும் துல்லியமான சரிபார்க்கப்பட்ட தகவல்களை உடனடியாக பெறுவதை உறுதி செய்ய இது அவசியம் என அவர் கூறினார். தமிழகத்தில் எல்லோரும் தேர்தல் கணக்குகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யார் எந்த கூட்டணி, எத்தனை இடங்கள், யார் முதல்வர் என்ற கவலை நமக்கு இல்லை. திமுகவிடம் விசிக சிக்கிக்கொண்டு தவிக்கிறது என அரசியல் அறியாமையில் அலையும் அற்பர்கள் அரைவேக்காடுகள் பேசுகின்றனர். தமிழக அரசியலின் திசை வழியை தீர்மானிப்பவர்கள் விசிகவினர்தான் என்று திருச்சி மாநாட்டில் விசிக தலைவர் திருமாவளவன் MP தெரிவித்தார். ஈரானுடனான போர் தொடர்பாக இஸ்ரேலை கண்டிக்கும் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் SCO அறிக்கை தொடர்பான விவாதத்தில் இந்தியா பங்கேற்கவில்லை என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரானுக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளிப்பதாக அந்த நாட்டின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறியுள்ளார். ஈரான் மீதான இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலை அடுத்து இந்த இக்கட்டான நோக்கில் தங்கள் தேசம் ஈரானுக்கு ஆதரவாக நிற்பதாக ஷெபாஸ் ஷெரீப் கூறியுள்ளார். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியாவின் போயிங் விமானத்தை துருக்கி நிறுவனம் பராமரித்ததில் சதி இருக்கலாம் என குற்றச்சாட்டு எழுந்தது. இதற்காக அகமதாபாத் கிளம்பி வந்த துருக்கி நாட்டு குழுவினர் சம்பந்தப்பட்ட போயிங் விமானத்தை தாங்கள் பராமரிக்கவில்லை என மறுப்பு தெரிவித்துள்ளனர். விபத்துக்குள்ளான போயிங் 7878 ட்ரீம் லைனர் விமானம் எங்கள் ஒப்பந்தத்தில் இடம்பெறவில்லை. துருக்கி தொழில்நுட்ப குழு இன்று வரை அத்தகைய ஏர் இந்தியா விமானங்களை பராமரிக்கவில்லை என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்கா மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து அந்நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் கடுமையாக எச்சரித்தது. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து பதற்றம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கு இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஏமன் நாட்டின் ஹவுதி போராளிகள் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டனர். முதல் முறையாக ஒருங்கிணைந்து இஸ்ரேலை தாக்குவதாக ஹவுதி படையினர் வெளிப்படையாக அறிவித்துள்ளனர். நைஜீரியாவில் துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர்களின் தாக்குதலில் 100 பேர் பலியாகினர். மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் பெனுவே மாகாணத்தில் எலேவடா கிராமத்தில் திடீரென புகுந்த மர்ம நபர்கள் கண்மூடித்தனமான துப்பாக்கி சூடு நடத்தினர். 2019ஆம் ஆண்டு முதல் நடத்தப்பட்ட தாக்குதல் மோதல்களில் 500க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். 22 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் புலம்பெயர்ந்துள்ளனர். அஞ்சான் படத்தின் புதிய வெர்ஷன் விரைவில் வெளியாகும் என்று இயக்குனர் லிங்குசாமி தெரிவித்துள்ளார். 2014ஆம் ஆண்டு சூர்யா நடிப்பில் வெளியான படம் அஞ்சான். பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே வெளியான இப்படம் தோல்வியை தழுவியது. இப்படத்தினை விளம்பரப்படுத்திய விதம் குறித்து இப்போதும் திரையுலகில் பலரும் குறிப்பிடுவார்கள். தற்போது இப்படத்தின் புதிய வடிவம் விரைவில் வெளியாகும் என்று இயக்குனர் லிங்குசாமி குறிப்பிட்டுள்ளார். ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா 5 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. வெற்றிக்கு மேற்கொண்டு 69 ரன்கள் தேவை என்ற நிலையில் நேற்று நான்காவது நாள் ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடிய தென்னாப்பிரிக்க அணி 83.4 ஓவர்களில் 5 விக்கெட்கள் இழப்புக்கு 282 ரன்கள் எடுத்து 5 விக்கெட்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றது. இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.